வணக்கம் வணக்கம் PAN Kitchen. இன்றைக்கி நான் வந்து சண்டே தான், இருந்தாலும் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வரலாம். அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அதெல்லாம் தீந்துடுத்து. சரி அதை போய் வாங்கின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனதில் எனக்கு வந்து எவ்வளோ ரூபா செலவு அப்படின்னு பார்த்தாக்கா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா செலவு. இத்தினூண்டு காய்கறி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. பட் ஒன்றும் பண்ண முடியல என்னால். இந்த காலிஃப்ளவர் குட்டி பூ தான் அது, முப்பது ரூபா அறநூறு கிராமு. அதுதான் கொஞ்சம் ஏமாந்து போயிட்டேனோன்னு எனக்கு தோணித்து. ஏன்னா இன்னொரு இடத்துல வந்து கிலோ முப்பது ரூபா கிலோ முப்பது ரூபான்னா நான் அறநூறு கிராமே முப்பது ரூபா. பட் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கே சமைக்கணும்னா அதை வாங்கியிருந்துருக்கலாம். நான் வந்து சாயங்காலம் பாவு பாஜி பண்ணலான்ட்டுன்னு நான் ஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன். இந்த பாலக்கு வந்து பத்து ரூபா தான் கட்டு, நல்லா பெருங்கட்டாக இருந்தது, பத்து ரூபா. புதினா, கொத்தமல்லி, புதினாவும் கருவேப்பிலையும் பத்து பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு இவ்வளோ தான். முன்னாடிலாம் நிறைய கொடுப்பாங்க, இப்போ இவ்வளோ தான் கிடச்சிது. இது வந்து யூஸ்வலாக வந்து கொஞ்சம் ஜாஸ்தி விலை இருக்கும். ஆனால் நான் பத்து ரூபா கொடுத்தேன், ஒன்றும் சொல்லலை அவர், சரின்னு விட்டுட்டார். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் நாளைக்கு டப்பாக்கு, பையனுக்கு காலேஜ் போகிறான்ல அப்படின்ட்டுன்னு. இது வந்து இருபது ரூபா. கொஞ்சம் பழுத்திருக்கு, பட் அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேறு கிடைக்கல எனக்கு. இது ஒரு க ஒரு இடத்துல மட்டும்தான் இருந்தது. அடுத்தது கொத்தமல்லி, அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி பிடிச்சி பார்த்தா நல்லா இருந்தது. சரி, அதுவும் வந்து ஒரு டுவெண்ட்டி ருப்பீஸு. இது கேரட்டு, இது வந்து வெள்ளி கேரட்டு, கிலோ வந்து ஐம்பது ரூபா. நான் வந்து ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்தேன், பாவு பாஜிக்கு வேணும், நாளைக்கு ஃப்ரைட் ரைஸு அதுக்கு வேணும் அப்படின்னு. பீன்ஸ் எல்லாம் எனக்கு இதுக்கு மேலே வாங்கினோம் அப்படின்னா தூக்கிண்டு அந்த கூட்டத்தில் வர்றது கஷ்டம். ரெண்டு பேராக போயிருந்தேன்னா நிறையா வாங்கியிருக்கலாம். பட் பக்கத்தில் தான் இருக்குது காய்கறி மார்க்கெட்டு. அதனால் வந்து அன்னன்னைக்கு போயிட்டு அன்னன்னைக்கே வாங்கின்னு வந்து நாங்கள் சமைச்சிடுவோம். காலையில் எட்டு மணிக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். மார்னிங் வந்து என் பையனை அனுப்புறதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து அஞ்சரை மணிக்கு தேவை. மற்றபடி எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் அன்றைக்கி எட்டு மணிக்கு வந்தவுடனே தான் நான் சமையல் ஆரம்பிக்கிறேன். இப்போல்லாம் நைட்டுக்கு ஒரு காய்கறி அந்த மாதிரி. இப்போல்லாம் டெய்லியே மார்க்கெட் போகிறோம் நாங்கள். இன்றைக்கி இதெல்லாம் தீர்ந்து போச்சா, சரி நாளை காலையில் ஸ்டாக் வேணுமே, இன்றைக்கி சாயங்காலத்துக்கு பாவு பாஜி வேணுமேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வெண்டைக்காய் கேட்டேன் விலை. சரி வெண்டைக்காய் கறி பண்ணலாம் இன்றைக்கி சண்டே ஆச்சு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் என் பையனுக்குன்னு. நூறுரூவான்னா சத்தமே போடலைண்ணா, வாய மூடின்னு வந்துட்டேன் நான். நூறுரூவா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. முன்னாடியெல்லாம் வந்து எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படி இருந்தது போன வாரம்லாம். இன்றைக்கி கேட்குறச்சே எண்பது ரூபா. ஆக்சுவலி எங்கள் மார்க்கெட் எப்படின்னா செவ்வாய்க்கிழமை மார்க்கெட்டு, புதன்கிழமை மார்க்கெட்டு இருக்கும். அன்றைக்கி போனோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்ல காசு கம்மியாக இருக்கும். அது ஏன்னு தெரியாது எனக்கு. அப்படி தான் இங்கே இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை போயிட்டு லோட் பண்ணிக்கிட்டு வருவாங்க ஒரு வாரத்துக்கு. பட் நான் இப்போ வந்து டெய்லியே போகிறதுனால என்ன விலையோ அந்த விலையை கொடுத்து வாங்கிக்கிட்டு வந்துக்கிட்டுருக்குறோம். இன்றைக்கி காய்கறி விளைச்சல் இவ்வளவு தான். விளைச்சல்லாம் இல்லை, வாங்கிட்டு வந்தது. சாரி, விளைச்சல் சொல்லிட்டேன். வாங்கின்னு வந்தது இவ்வளவு தான். இன்றைக்கி சாயங்காலம் பாவு பாஜி தான் பண்ண போகிறேன். மற்ற காய்கறியெல்லாம் பீன்ஸ் இருக்குது, குடமிளகாய் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, தக்காளி. தக்காளி வந்து கிலோ இருபது ரூபா தாங்க. என்னால் தூக்க முடியல. சரி நாளைக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுன்னு விட்டுட்டேன். நாளைக்கு இல்லை செவ்வாய்க்கிழமை போய்க்கலாம். என்கிட்ட இருக்குது ஸ்டாக்கு, தக்காளி இருக்குது, இன்னும் ஒன் கேஜி பாக்கி இருக்குது, அவ்வளோதான். வெங்காயம் ஆஸ் யூஷுவல் இருக்குது. உருளைக்கிழங்கு வெங்காயமும் நிறையா ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து இவ்வளவு தான் நம்ம வாங்கினது. Thank you.